எப்படி இருக்கு பாருங்கள். ரெக்கையுள்ள அவரை, விங்டு வெரைட்டி இது. இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கையோட படைப்பு. இந்த அவரைக்காய் அருமையாக காய்ச்சிருக்கு. ஒன்றும் பந்தெல்லாம் போடாமலே பார்த்திங்கன்னா எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு யாருக்கா விதை வேணும்னா சொல்லுங்கள், எப்படியாவது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இது வந்து ஒரு நாலில் ஒரு பகுதி தான் எடுத்திருக்கோம். எந்த ஒரு எஃபர்ட்டு போடல, விதையை மட்டும்தான் விதைச்சோம். அது முளைச்சி பூ பூத்து காய் காய்ச்சி தண்ணிலாம் எப்பயாவது வந்தால் மட்டும் ஒரு தடவை ஊற்றுறது அவ்வளோதான். அதுக்கப்புறம் இயற்கையாக இந்த மழை வெயிலில் தானாக காய்ச்சது. இது எல்லா கொய்யாக்காயும் சாப்பிட்டு போயிட்டுது. இது மட்டும்தான் இருக்குது. சின்னது இது, பெருசாலாம் இருந்தது. சூப்பராக இருக்குல்ல அறுவடை. என்ன பண்ண போகிறது வச்சுட்டு?
சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
சாம்பார் அப்புறம் பொரியலா?
இன்னைக்கு சாம்பார் மட்டும்.
பொரியல் பொரியல் இருக்குது.
என்ன பிரச்சனை? ரெண்டுத்தையும் ஒன்றா சாப்பிட்றாங்களான்னு.
முருங்கையில் வந்து முருங்கைக்கீரை பொரியல் மாரி பண்ணிவிட்டு நல்லா நிறையா போடுது சாம்பாருக்கு. திக்காக வச்சு ஒரு அழகாக பாருங்கள். பா, இந்தமாரி உயிருள்ள பொருட்களை சாப்பிடும்போது நம்மளுக்கும் உயிர்த்தன்மை வரும். முடிஞ்ச அளவுக்கு இது இயற்கையாக அப்படியே சாப்பிடலாமே, ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமே. ஆமாம்ல, இயற்கை வாழ்வில் அது பேசிக்கிட்டு இருக்க மொழியை நம்ம இது வரைக்கும் நம்ம இதோட விதைகளை அப்படியே சுவைச்சு சாப்பிடல. இப்போ சாப்பிட போகிறோம் நேரடியாக. ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. பண்ணியாச்சா? உள்ளே பாருங்கள் என்ன அருமையாக வச்சுருக்கு. இப்போ இதை சாப்பிட போகிறோம் நம்ம. சத்து ஏராளமாக கிடைக்க போகுது. இது அப்படியே பச்சையாக இயற்கை கொடுத்த மாதிரி சாப்பிட்றோம். ஏன்னா ஒரு அழகான ஒரு திரு திருக்குறள் இருக்குது. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் கூறுபாடு இல்லை உயிர்க்கு. இந்த மாதிரி எந்த மாற்றமும் செய்யக்கூடாது இயற்கை உணவை. அதை அப்படியே சாப்பிடும்போது தேவையான அளவு சாப்பிடும்போது இங்கே பாருங்கள். அடுத்தது இந்த செல்லக்குட்டியை பாருங்கள். ஒன்று தான் இருந்ததா
ம், ஒன்று தான் பிரச்சனை.
வெண்டைக்காய், இது ஒரு ரகம். இது சூப்பராக இருக்குல்ல.
இதை விட்டு இதெல்லாம்.
இப்போ சாப்பிட போகிறோம். ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏய் இங்கே பாரு, தின்னு பாருத பா, கரும்பு திங்கிற மாதிரி இருக்குது. ஒன்று தின்னு பாருத இயற்கை வாழ்வியல். அடடாடா, இது தெரியாமல் போச்சே. இங்கே பாருங்கள், அது எல்லாத்தையும் அப்படியே நம்ம பொறுமையாக கடித்து சுவைச்சி அந்த உமிழ்நீரில் கலந்து சாப்பிடும்போது அபரிதமான சக்தி கிடைக்கும் நம்மளுக்கு. இதுதான் இயற்கை வாழ்வியல். எப்படி இது இயற்கை கொடுத்ததோ, அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இயற்கை வாசத்தோட சுவையோட எந்த ஒரு கெமிக்கல், அந்த ஒரு வேதியியல் ஸ்மெல், அந்த வாசனை துர்நாற்றம் இல்லாமல் பாருங்க. அப்பா ஒரே ஒரு இதுதான் சாப்பிட்டு இப்போ தான் புரியுது ஏன் பறவைகள்லாம் இந்தமாதிரி தானியங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு பல ஆயிரம் கிலோமீட்டர் பறக்குன்னு. ம் ஆஹா, அற்புதமாக இருக்குது. ம் அவரை விதைகளை பச்சையாக தின்கின்றேன், ஏனென்றால் இதுதான் இயற்கை வாழ்வு. சொல்லப்போனால் இயற்கை வாழ்வியலை சமைக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை கொடுத்த பொருளை மாறுபாடு இல்லாமல் போதும் போதும்னு சொல்லிட்டு அரை வயிறு சாப்பிடும் பட்சத்தில் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. திருவள்ளுவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்கிறாங்க, அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி வச்சுட்டு போயிட்டார். ஓகே, நன்றி நண்பர்களே. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா தானாக காய்ச்சது இதெல்லாம். ஒன்று உடச்சி பார்க்கலாம். வெண்டைக்காய் இதையும் நம்ம திறந்து பார்க்கலாம். இதில் வெண்டைக்காய் பிஞ்சாக தான் இருக்குது, இதையும் சாப்பிட்லாம் கழுவிட்டு. சார்ஜ் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.